ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். ஒரு சிறுமி வடிவில் வந்து பாடம் புகட்டிய அன்னை நாடு முழுவதும் ஆதிபராசக்தி சித்தர் வார வழிபாட்டு மன்றங்களை அமைத்து ஆன்மீகம், பக்தி, தொண்டு உணர்வுகளை உண்டாக்கி வரும் அன்னை சக்தி பீடங்கள் என்ற பெயரில் சில பீடங்களையும் உருவாக்கி வருகின்றார். இந்த சக்தி பீடங்களில் மேல்மருவத்தூர் அன்னையின் விக்கிரகம் போலவே அன்னையின் விக்கிரகங்கள் நிறுவப்படுகின்றன. மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தின் வழிபாட்டு முறைகளையே பின்பற்றுகின்றன. விழாக்களின் நடைமுறைகளும் அவ்வாறே பின்பற்றப்படுகின்றன. அன்னையின் திருவுல குறிப்பின்படி நிறுவப்பட்ட சக்தி பீடங்களுள் திருப்பூர் சக்தி பீடமும் ஒன்று. திருப்பூர் சக்தி பீடத்தில் நிறுவுவதற்கென வடிக்கப்பட்ட அன்னையின் விக்கிரகம் கரிக்கோலமாக புறப்பட்டது. கோவை மாவட்டத்திற்கும் அன்னையின் கரிக்கோலம் புறப்பட்டது. அன்னையின் பக்தர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் அன்னையின் சிலைக்கு அபிஷேகம் செய்து மகிழ்ந்தனர். அதனால் பலனடைந்தனர். கோவை சாய்பாபா காலனியில் அன்னையின் கரிக்கோலம் வந்து சேர்ந்தது. அந்த பகுதியில் வசித்த அன்பர் ஒருவரும் அவர் மனைவியும் அன்னைக்கு அபிஷேகம் செய்ய விரும்பினர். அன்றிரவு அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தவர் பலர். வசதி இருப்பவர்கள் திருப்பணிக்கு அளிக்கட்டுமே, அவர்கள் குடும்பத்தாருக்கும் அம்மாவின் அருள் கிடைக்கட்டுமே என கருதி திருப்பணி குழுவினர் இச்சிறப்பு அபிஷேகத்திற்கு 504 ரூபாய் என்று கட்டணம் நிர்ணயித்தனர். அந்த அன்பரின் மாமனார் தம் வீட்டிலும் சிறப்பு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் கட்டணம் எவ்வளவு என்றும் கேட்டார். 504 ரூபாய் என்றவுடன் 504 ரூபாய் கொடுத்து அபிஷேகம் செய்வதா? இவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள். இப்படி வேனில் சாமியை வைத்துக்கொண்டு வருவது சரியல்ல. இவர்கள் பண வசூலுக்காகவே வருகிறார்கள் என்று சொல்லி திருப்பணி குழுவினரையும் தொண்டர்களையும் திட்டி தீர்த்தார். ஆனாலும் அந்த தம்பதிகள் நம் வீட்டு வழியே வரும் அன்னைக்கு அபிஷேகம் செய்யாமல் அனுப்பக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர். நினைத்தது நிறைவேறியது. அன்று அபிஷேகம் நடந்தது. அந்த பெரியவரோ அபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் வேண்டா வெறுப்பாய் முகம் சுளித்த நிலையில் ஒதுங்கி இருந்தார். கரிகோல பயண திட்டப்படி அம்மாவின் கரிக்கோல குழு கோவை விவசாய பல்கலைக்கழகத்தில் தங்கும் விடுதியில் தங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அபிஷேக குழுவினர் புறப்பட ஆயத்தமானார்கள். அந்த தம்பதிகள் வீட்டில்தான் அன்றைய கடைசி அபிஷேகம். அத்தம்பதியர் அம்மாவின் விக்கிரகம் எங்கள் வீட்டிலேயே நிற்கட்டுமே, கரிக்கோல குழு எங்கள் வீட்டிலேயே தங்கலாமே என்று வேண்டிக் கொண்டனர். மன்றாடி கேட்டுக்கொண்டனர். அந்த பெரியவர் வெறுப்பு காட்டினாலும் அந்த தம்பதிகளின் அன்புக்கும் பக்திக்கும் கட்டுப்பட்டு அங்கே தங்கினார்கள். அம்மாவின் விக்கிரகம் இருந்த வாகனமும் அவர்கள் வீட்டிற்கு முன் நிறுத்தப்பட்டது. அம்மாவிற்கு திருஷ்டி கழித்து முடித்த பிறகு தொண்டர்கள் விக்கிரகத்திற்கு முன்பாக திரையிட்டு மூடினார்கள். பிறகு வாகனத்தின் அருகிலேயே படுத்து உறங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
வீட்டில் இருந்த மற்றவர்களும் உறங்கச் சென்று விட்டார்கள். அந்த வீட்டு பெரியவருக்கு அன்று ஏனோ அமைதி இல்லை. இப்படி சாமியின் பெயரால் சாமியை வைத்துக்கொண்டு ஊரை ஏமாற்றுகிறார்களே என்ற சிந்தனையில் அமைதி இல்லாமல், உறக்கவும் இல்லாமல், உறங்கவும் முடியாமல் நடமாடியபடி இருந்திருக்கிறார். அங்கே எதிரே இருந்த கரிக்கோல வாகனத்தையும் அம்மாவின் விக்கிரகத்தையும் முன்பு மூடியுள்ள திரைச்சீலையையும் அங்கே உறங்கிக் கொண்டிருந்த செவ்வாடை தொண்டர்களையும் மாறி மாறி பார்த்தபடி இருந்தார். அவருடைய அறையின் ஜன்னலுக்கு நேராகவே இருந்து அவற்றையெல்லாம் பார்த்தபடி இருந்தார். இரவு 2 மணி. உறக்கம் வரவில்லை. ஆனால் அசதியாக இருந்தது. எனவே சற்று அமரலாமே என கருதி அமர்ந்தபடியே ஜன்னல் வழியாக அம்மன் இருந்த கரிகோல வாகனத்தை பார்த்தார். திரைச்சீலையை பார்த்தார். அந்த திரை விலகுகிறது. உள்ளே இருந்து 10 வயது சிறுமி செக்கச்செவேல் என்ற சிவப்பு ஆடை அணிந்தபடி வருகிறாள். அதுவும் தன்னை நோக்கி வருகிறாள். என்ன இது? நம் கண்களை நம்மாலேயே நம்ப முடியவில்லையே. இது உண்மைதானா பொய்யா? என்ன இது என்ற அச்சம் அந்த பெரியவருக்கு. நடுங்கியபடியே எழுந்து நிற்க முடியாமல் பயந்தபடி உட்கார்ந்து கிடக்கிறார். அருகில் வந்து நின்ற சிறுமி, டேய், இங்கு வந்திருப்பவளை பற்றி என்ன நினைத்து கொண்டாய்? இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நான் மகா சக்தி. நீ முதலில் இந்த தொண்டர்களுக்கு காலையில் பாத பூஜை செய்து மன்னிப்பு கேள். மீண்டும் அபிஷேகம் செய்து மரியாதை செய்து அனுப்பு. உத்தரவு என்று சொல்லியபடி சிறிது நடந்து சென்று உடனே மறைந்து விடுகிறார். அந்த பெரியவருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. எப்படியோ தன்னை சுதாரித்து கொண்டு அங்கேயே உறங்கிக் கொண்டிருந்த தொண்டர்களில் ஒருவரை எழுப்பினார். அவர் எழுப்புகின்ற குரலை கேட்டு மற்ற தொண்டர்களும் எழுந்து கொண்டார்கள். விடிந்து விட்டதா என கேட்டனர். இல்லை இல்லை, மணி 2 தான் ஆகிறது, நீங்கள் உறங்குங்கள் என்று கூறிவிட்டு தாம் முதலில் எழுப்பிய தொண்டரை நோக்கி, உங்களிடம் நான் தனியாக பேச வேண்டும் என பெரியவர் அழைத்தார். இருவரும் அருகில் இருந்த சோபாவில் அமர்ந்தவுடன், என்ன விஷயம் சொல்லுங்கள் என்றார் அந்த தொண்டர். பெரியவர் அவரிடம், முதலில் நீங்கள் எல்லோரும் என்னை மன்னிக்க வேண்டும். என்னவோ ஏதோ என்று நான் தவறாக நினைத்து விட்டேன். நான் சொல்லுவதை நம்புங்கள். அம்மாவே இப்போது இங்கு நேரில் வந்தது என்று நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லி, உங்களுக்கெல்லாம் நான் பாத பூஜை செய்து அனுப்பினால்தான் நிம்மதி என வேண்டிக் கொண்டார். அம்மாவுக்கு சிறப்பு செய்து அபிஷேகம் செய்து அனுப்பி வையுங்கள், எங்களுக்கு வேண்டாம் என்று தொண்டர் கூறிவிட்டார். மறுநாள் அந்த வீட்டு தம்பதிகள் விடியற்காலை 5 மணிக்கு எழுந்து ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டி ஆயத்தமானார்கள். அந்த வீட்டு பெரியவரோ, அம்மா நம் வீட்டில் தங்கி இருக்கிறது, அவளுக்கு மரியாதை செய்து வழி அனுப்புவதை விட்டுவிட்டு கல்யாணம் என்ன வேண்டியிருக்கு, இதுதான் முக்கியம், இப்போது எங்கும் போகக்கூடாது என்று கண்டிப்பாக ஆணையிட்டு கூறிவிட்டார். நேற்று அப்படி ஒதுங்கி இருந்த பெரியவரா இன்று இப்படி மாறி பேசுகிறார் என்று ஆச்சரியப்பட்ட தம்பதிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா ஒரு சிறுமியாக வந்த அற்புதத்தை அவர்கள் அதுவரை அறியாமலேயே இருந்தார்கள். தூற்றுகிறவன், கேலியும் கிண்டலும் செய்பவன், தெய்வத்தை நிந்திக்கிறவன் எல்லோருக்கும் அம்மா இப்படி அற்புதம் செய்து காட்டுவது இல்லை. யாரோ ஒரு சிலரிடமே இப்படி ஏதாவது அற்புத விளையாட்டை நடத்துகிறாள். நிந்திப்பவனையும் தூற்றுபவனையும் கண்டு கொள்ளாமலேயே இருக்கிறாளே, அதுதான் ஆபத்தானது. அவன் ஆடும் வரை ஆட வைத்தபடி இருக்கிறாளே, அதுதான் பெரிய ஆபத்து. எந்த அளவுக்கு நூலை விட்டபடி இருக்கிறாளோ அந்த அளவுக்கு மிக உயரத்திலிருந்து கீழே விழுந்து அடிபட வேண்டியிருக்கும். தண்டித்து திருத்தினாலும் சரி, கண்டித்து திருத்தினாலும் சரி, அம்மாவின் வட்டத்திற்குள் சேர்ந்து விட்டால் போதும். அதுவே ஒரு வகை பாதுகாப்பு. அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆயுட்காலம் போதாது. அனுபவப்பட்டவர் கூறினால் அதை கேட்டு 5 நிமிடத்தில்
அறிவு பெறலாம். ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு.
Please share and subscribe.
Om Shakti.